திருஞானசம்பந்தர் தேவாரம். திருப்பராந்துறை திருப்பதிகம். திருச்சிற்றம்பலம். நீறு சேர்வதோர் மேனியர் நேரிழை கூறு சேர்வதோர் கோலமாய் பாறு சேர்தலை கையர் பராந்துறை ஆறு சேர் சடை அண்ணலே. நீறு சேர்வதோர் மேனியர் நேரிழை கூறு சேர்வதோர் கோலமாய் பாறு சேர்தலை கையர் பராந்துறை ஆறு சேர் சடை அண்ணலே. கந்த மாமலர் கொன்றை கமழ் சடை வந்த பூம்புனல் வைத்தவர் பைந்தண் மாதவி சூழ்ந்த பராந்துறை அந்தமில் அடிகளே. கந்த மாமலர் கொன்றை கமழ் சடை வந்த பூம்புனல் வைத்தவர் பைந்தண் மாதவி சூழ்ந்த பராந்துறை அந்தமில் அடிகளே. வேதர் வேதமெல்லாம் முறையால் விரித்தோத நின்ற ஒருவனார் பாதி பெண்ணுருவாவர் பராந்துறை ஆதியாய அடிகளே. வேதர் வேதமெல்லாம் முறையால் விரித்தோத நின்ற ஒருவனார் பாதி பெண்ணுருவாவர் பராந்துறை ஆதியாய அடிகளே. தோளும் தம்மரை யாடை சுடர்விடு நூலுந் தாமணி மார்பினர் பாலு நெய் பயின்றாடு பராந்துறை ஆல நிழல் அடிகளே. தோளும் தமரை யாடை சுடர்விடு நூலுந் தாமணி மார்பினர் பாலு நெய் பயின்றாடு பராந்துறை ஆல நிழல் அடிகளே. விரவி நீறு மெய் பூசுவர் மேனிமேல் இரவில் நின்றெறி ஆடுவர் பரவினார் அவர் வேதம் பராந்துறை அரவமார்த்த அடிகளே. விரவி நீறு மெய் பூசுவர் மேனிமேல் இரவில் நின்றெறி ஆடுவர் பரவினார் அவர் வேதம் பராந்துறை அரவமார்த்த அடிகளே. மறையும் ஓதுவர் மான்மறி கையினர் கரைகொள் கண்டமுடையவர் பறையும் சங்கு ஒலியும் செய் பராந்துறை அறைய நின்ற அடிகளே. மறையும் ஓதுவர் மான்மறி கையினர் கரைகொள் கண்டமுடையவர் பறையும் சங்கு ஒலி செய்யும் பராந்துறை அறைய நின்ற அடிகளே. விடையும் ஏறுவர் வெண்பொடி பூசுவர் சடையிற் கங்கை தரித்தவர் படைகொள் வெண்மழுவாளர் பராந்துறை அடைய நின்ற அடிகளே. விடையும் ஏறுவர் வெண்பொடி பூசுவர் சடையிற் கங்கை தரித்தவர் படைகொள் வெண்மழுவாளர் பராந்துறை அடைய நின்ற அடிகளே. தருக்கின் மிக்க தசகிரிவன் தனை நெருக்கினார் விரல் ஒன்றினால் பருக்கினார் அவர் போலும் பராந்துறை அரக்கன் தன்னை அடிகளே.
தருக்கின் மிக்க தசக்கிரீவன் தனை நெருக்கினார் விரல் ஒன்றினால் பருக்கினார் அவர் போலும் பராந்துறை அரக்கன் தன்னை அடிகளே. நாற்றமா மலரானொடு மாலுமாய் தோற்றமும் அறியாதவர் பாற்றினார் வினையான பராந்துறை ஆற்றல் மிக்க அடிகளே. நாற்றமா மலரானொடு மாலுமாய் தோற்றமும் அறியாதவர் பாற்றினார் வினையான பராந்துறை ஆற்றல் மிக்க அடிகளே. திருவிழி சில தேரமநாதர்கள் உருவிலா உரை கொள்ளலேலும் பருவிலாலெயில் எய்து பராத்துறை மருவினான் தனை வாழ்த்துமே. திருவிழி சில தேரமநாதர்கள் உருவிலா உரை கொள்ளேலும் பருவிலால் எயில் எய்து பராத்துறை மருவினான் தனை வாழ்த்துமே. செல்வ மல்கிய செல்வர் பராந்துறை செல்வமே சிதையாதன செல்வ ஞான சம்பந்தன் செந்தமிழ் செல்வமாமிவை செப்பவே. செல்வ மல்கிய செல்வர் பராந்துறை செல்வமே சிதையாதன செல்வ ஞான சம்பந்தன் செந்தமிழ் செல்வமாமிவை செப்பவே. செல்வ ஞான சம்பந்தன் செந்தமிழ் செல்வமாமிவை செப்பவே. திருச்சிற்றம்பலம்.